Hi viewers, butterfly effect பற்றி தெரியுமா? இது பற்றி நிறைய விஷயங்களை நாங்கள் பார்க்க போகிறோம். ஏதோ ஒரு சிறிய நிகழ்வு எதிர்பாராத வகையில் பெரிய விளைவுகளை எங்காவது ஏற்படுத்துமாயின் அதற்கு தான் கூறுவாங்க பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் என்று. நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது முதன் முதலில் காலநிலை அறிவியலாளரான எட்வர்ட் லோரன்ஸினால் தான் பிரஸ்தாபிக்கப்பட்டது 1960களில். அவர் என்ன சொன்னார் என்றால், ஒரு பட்டாம்பூச்சியானது பிரேசிலில் உள்ள ஒரு பட்டாம்பூச்சி தனது சிறகுகளை அசைப்பது அமெரிக்காவில் உள்ள டெக்சாஸில் ஒரு புயலை உருவாக்கக்கூடும் என்றார். இது என்ன சொல்கின்றது என்று முதலில் யாருக்குமே புரியவில்லை. பின்னர் ஆய்வு செய்த போது ஒரு மின்மினி பூச்சி எதிர்காலத்தில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அறிவை எமக்கு தருவதாக கூட அந்த ஆய்வுகளில் மின்மினி பூச்சியை கொண்டு செய்யப்பட்ட ஆய்வுகளில் கண்டுபிடித்தார்கள். இதனால் சிறிய மாற்றங்கள் பெரிய விளைவுகளை ஏற்படுத்தலாம். எங்காவது நிகழும் ஒரு சிறிய மாற்றங்கள் வேறு எங்காவது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தலாம் என்ற கருத்து வலுப்பெற்றது. அதுவரை அந்த கருத்து முதன் முதலில் ஒரு பிலோசபிக்கல் ரீதியான கருத்தாக இருந்தது. பின்னர் மெல்ல மெல்ல சயின்ஸிற்குள் உள்வாங்கப்பட்டது. சாதாரணமாக எங்கோ நடக்கின்ற ஒரு சிறிய எஃபெக்ட் எப்படிதான் வேறு எங்கோ பெரிய எஃபெக்ட் ஏற்படுத்துகின்றது என்பதை எம்மால் நம்ப முடியாமல் இருக்கும். ஆனால் உண்மையில் காலநிலை மாற்றங்களை பொறுத்தவரையில் இது உண்மையாக இருக்கின்றது. அதாவது ஒரு சிறிய வெப்பநிலை மாற்றம் எங்கோ ஏற்படுகிறது, பெரிய பருவமழை மாறுபாடுகளை கொண்டு வருவதில்லையா? இதனை நாம் காண்கின்றோம் தானே. அமேசான் என்பது நாம் அறிவோம், எங்கோ உள்ள ஒரு காடு. அதாவது நீங்கள் இந்தியாவில் இருந்தால் பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்களுக்கு அப்பால் தான் இருக்கின்றது அமேசான். அந்த அமேசானில் ஒரு மரத்தை யாராவது வெட்டி அழித்தார்கள் என்றால் இந்தியாவில் மழை பெய்கிறதா இல்லையா என்பது சில வேளை உங்களை அறியாமலே நீங்கள் அறிந்திருக்க மாட்டீர்கள், தீர்மானிக்கப்பட்டிருக்கும். அப்படித்தானே? இதுதான் பட்டர்ஃப்ளை எஃபெக்ட். உண்மையில் பட்டர்ஃப்ளை சிறகுகளை அசைப்பதனால் ஒரு பெரிய ஒரு மலையே சரியக்கூடும் என்பது மாதிரி. உண்மையில் பட்டர்ஃப்ளை சிறகை அசைப்பது ஒரு மலை சரிவதற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் நேரடியாக இருக்க மாட்டாது. ஆனால் அது எவ்வாறோ ஒரு சம்பந்தத்தை கொண்டு வரும். காலநிலை மாற்றங்களில் இந்த சம்பந்தம் நேரடியாக இருக்கின்றது. ஆனால் பிற நிகழ்வுகளை பொறுத்தவரையில் இது சம்பந்தம் எங்கோ இருந்து எப்படியோ அது கனெக்ட் ஆகிவிடும் இந்த யூனிவர்ஸில். ஒரு சமூகத்தில் ஒரு நபரின் ஒரு சின்ன முடிவு பெரிய புரட்சிக்கு வழிவகுக்கிறது அல்லவா? அதனை நீங்கள் கண்டிருப்பீர்கள் தானே. அதாவது வரலாறு முழுவதும் நீங்கள் பார்த்தால் என்ன நடந்திருக்கின்றது? ஏதோ ஒரு நபர் அவர் எடுத்த ஒரு சிறிய முடிவு ஒரு புரட்சிக்கு அல்லது ஒரு அரசியல் மாற்றம் உலகத்திலேயே மாற்றத்தை கொண்டு வரவில்லையா? உதாரணமாக ஹிட்லர் இருந்தார். அவர் ஜெர்மனியில் ஒரு சர்வாதிகாரியாக மாறி அவர் தான் உலக யுத்தத்தையே ஏற்படுத்தினார். எத்தனை கோடி மக்கள், எத்தனை கோடி அழிவுகளை ஏற்படுத்த அந்த ஒரே நபர் காரணமாக இருந்தார் அழிவுகளை பொறுத்தவரையில். அதன் மாதிரி தான் சிறந்த மகாவீரர், புத்தர், இப்படி சிறந்த நபர்கள், காந்தியடிகள், இப்படி சிறந்த நபர்கள் உலகில் வாழ்ந்துள்ளார்கள். அவர்கள் இந்த உலகத்தையே மாற்றவில்லையா? அவர்களது சொற்கள், செயல்கள் இந்த உலகத்தையே மாற்றவில்லையா? இது சமூகத்தை பொறுத்தவரையில் ஒரு தனிநபரில் இருந்து வரும் முடிவு சமூகத்தை மாற்றுகின்றது தானே, சமூகத்தினால் உலகம் மாறுகிறது தானே. இதுவும் பட்டர்ஃப்ளை எஃபெக்டுக்கு ஒரு உதாரணம் தான். அடுத்தது பாருங்கள், சினிமாவை எடுத்துக்கொண்டால் கூட அந்த சினிமாவில் உள்ள ஒரு கதை, ஒரு கதை அம்சம் அந்த முழு சமூகத்தையும் அந்த மக்களின் மனநிலையையும் கூட அந்த சினிமா ஒன்று ஒரு நல்ல சினிமா மாற்றுகின்றது தானே. இப்பொழுது டைம் ட்ராவல் பற்றி நிறைய பேர் அறிந்து கொண்டிருப்பதற்கு அந்த சினிமா தானே காரணமாக இருக்கின்றது. இவை எல்லாமே பட்டர்ஃப்ளை எஃபெக்டில் வரும். ஆகவே பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் என்றே ஒரு ஹாலிவுட் படமும் உள்ளது. அதில் மிக தெளிவாக அந்த சினிமாவில் இதனை காட்டியுள்ளார்கள். எனவே பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் என்பது உண்மையில் ஒரு தத்துவத்தில் தொடங்கி அது ஒரு சயின்ஸாக மாறுகின்றது. உண்மையில் அது என்னவென்றால் எதிர்காலத்தை கணிக்கும் ஒரு தத்துவம் என்றுதான் கூறலாம். நீங்கள் ஒரு நாளில் உங்கள் வீட்டு கதவை 5 நிமிடம் தாமதமாக திறப்பது என்பது அது ஒரு பஸ்ஸை மிஸ் பண்ண வழிவகுக்கும் அல்லவா? நீங்கள் நன்றாக பாருங்கள், எந்த நாளும் நீங்கள் ஒரு 7 மணிக்கு உங்கள் வீட்டு கதவை திறந்து கொண்டு வெளியே வருகிறீர்கள். 7:05க்கு பஸ் சரியாக வருகின்றது என்று வைத்துக் கொள்வோம். 5 நிமிடம் நீங்கள் நடந்து செல்கிறீர்கள். ஒரு நாள் நீங்கள் ஒரு 5 நிமிடம், 5 நிமிடம் கூட தேவையில்லை, ஒரே நிமிடம் 7:01க்கு உங்கள் கதவை திறந்தீர்கள். நீங்கள் எப்பொழுதும் செல்லும் வேகத்திலேயே சென்றீர்கள். பஸ் மிஸ் ஆகிவிடும் தானே. ஏன் 7:06 ஆகியிருக்கும் நீங்கள் செல்லும் போது. ஆகவே ஒரு நிமிடம், 5 நிமிடம் உங்கள் கதவை நீங்கள் திறப்பதற்கும் பஸ் மிஸ் ஆவதற்கும் ஏதாவது நேரடி சம்பந்தம் உள்ளதா? ஆனால் உங்கள் வாழ்க்கையில் அந்த சம்பந்தம் வந்துவிட்டதே. நீங்கள் ஒரு 5 நிமிடம் தாமதமாக 7:05க்கு கதவை திறந்து நீங்கள் செல்லும் போது அந்த பஸ்ஸை நீங்கள் மிஸ் பண்ணி விடுகிறீர்கள். பஸ் தன் பாட்டிற்கு செல்கின்றது, நீங்கள் கதவை திறப்பது இன்னொரு நிகழ்வாக நிகழ்கின்றது. என்ற போதிலும் இந்த 2 நிகழ்வுகளும் உங்கள் மூலம் கனெக்ட் பண்ணப்படுகின்றது தானே. அது மாதிரி தான் உலகில் எங்கோ நடக்கும் ஒரு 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 வண்ணாத்தி பூச்சி அசைக்கும், ஒரு பட்டர்ஃப்ளை அசைக்கும் அதன் சிறகு வேறு எங்கோ ஒரு பெரிய பூகம்பத்தை எப்படி ஏற்படுத்தலாம் தானே. அது எப்படி என்று நாம் அறிய மாட்டோம். நீங்கள் அந்த கதவை திறப்பதனால் தாமதமாவதனால் நீங்கள் பஸ்ஸை மிஸ் பண்ணுவதை நீங்கள் அறிவீர்கள். ஏனென்றால் அது உங்கள் வாழ்க்கையுடன் சம்பந்தப்பட்டது. அவ்வாறு இல்லாத பெரிய நிகழ்வுகளை உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் உங்கள் மனம் அல்லது உங்கள் பிரெயின் எல்லைப்படுத்தப்பட்டது. பிரபஞ்சத்தில் அது எவ்வாறு ஒரு தொடர்புகளை பேணிக் கொள்ளும். இதுதான் இந்த பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் எம்மை ஆச்சரியப்படுத்தும் வகையில் சொல்ல வரும் மிகப்பெரிய நிகழ்வுகள் குறித்து சொல்ல வரும் விடயம். ஆகவே நீங்கள் சிறியதாக நினைக்கும் எந்த ஒன்றும் எதிர்காலத்தில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது. இதனால் தான் நம்முடைய முடிவுகள், நம்முடைய நடவடிக்கைகள், நம்முடைய வார்த்தைகள் இவை அனைத்தும் நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்கு அறிகுறியாகும். நாம் எடுக்கும் முடிவுகளாகட்டும், சிறிய முடிவுகளாக இருக்கலாம், நாம் செய்யும் சிறிய நடவடிக்கைகள், நாம் பேசும் சிறிய வார்த்தைகள் எல்லாமே இந்த உலகத்தில் எங்கோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அது நாம் அறியாமலே கூட ஏற்படுத்தப்படலாம். எனவேதான் நாம் எம்மால் என்ன செய்ய முடியும் என்றால், பட்டர்ஃப்ளை எஃபெக்டில் நாமும் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு அங்கம் என்ற வகையில் பட்டர்ஃப்ளை எஃபெக்டில் நாமும் உள்ளோம். எனவே எம்மால் என்ன செய்ய முடியும்?
என்றால் சரியான வார்த்தைகளை, சரியான நடவடிக்கைகளை, எது சரி என்று நாம் அறிவோம் தானே, செய்வது. ஆகவே அது நல்ல விளைவுகளை கொண்டு வரும் அல்லவா? ஆகவே பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் குறித்த ஒரு சயின்டிஃபிக் ரீதியான, பிலோசபிக்கல் ரீதியான, சைக்காலஜிக்கல் ரீதியான ஒரு அனாலிசிஸை இந்த வீடியோவின் மூலம் நாம் கொண்டு வந்தோம். தொடர்ந்து யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரியான உங்களை சுவாரஸ்யமூட்டும் நிறைய வீடியோக்களை எதிர்பாருங்கள் தமிழ் மொழியில்.